எங்கள் Jaya's Kitchen யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். துலாம் ராசி ஆண்டுக்கான பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பல முன்னேற்றங்கள் மற்றும் சாதனைகள் அடையும் ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு பல்வேறு வாழ்க்கை துறைகளில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் சாதனைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் சில சவால்களும் எதிர்பார்க்கப்படுகின்றன. எனவே உங்கள் மன அமைதி மற்றும் திட்டமிடல் மிக முக்கியமாக இருக்கும். பொதுவான பலன்கள். பணப்பரிமாற்றம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் காத்திருக்கின்றது. புதிய தொழிலில் வாய்ப்புகள், உயர்வு மற்றும் வணிக முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் அதை சமாளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிதலையும் ஆதரவையும் பெறுவீர்கள். குழந்தைகளுடன் உள்ள உறவுகள் சிறப்பாக இருக்கும். மேலும் குடும்பத்துடன் செல்லும் பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடும். ஆரோக்கியம். உடல் நலத்தில் சிறிது சிக்கல்கள் ஏற்படலாம். சிறிய உடல் பிரச்சனைகள் அல்லது சோர்வு ஏற்படும், ஆனால் அவை அதிகப்படியாக பாதிக்காது. தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சி காத்திருக்கின்றது. உங்கள் திறன்களை வெளிப்படுத்த புதிய திட்டங்கள் மற்றும் உயர்வு வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் புதிய சவால்கள் வரும், ஆனால் அதனை சிறந்த முறையில் சமாளித்து உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். தொழிலுக்காக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்கலாம். குடும்பத்துடன் கூட பயணம் செய்யும் வாய்ப்பு உள்ளது. புதிய இடங்களில் செல்லும்போது அதிக அனுபவங்கள் மற்றும் கற்றலை பெறுவீர்கள். உங்கள் பயணங்கள் ஒரு புதிய மனோதத்துவத்துடன் முடிவடையும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது இந்த ஆண்டு சில சவால்களை உருவாக்கக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. சில நேரங்களில் மனதின் குழப்பங்கள் மற்றும் தவறான முடிவுகள் எடுக்க முடியும். அவற்றை சீராக சமாளிப்பதற்கு உங்கள் நம்பிக்கையையும் திட்டமிடலையும் சிறப்பாக பயன்படுத்துங்கள். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். உறவுகள் மற்றும் குடும்பம். மே மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். குறிப்பு: துலாம் ராசிக்காரர்கள் இருபது இருபத்தைந்து மைனஸ் இல் பல புதிய வாய்ப்புகளை மற்றும் முன்னேற்றங்களை பெறுவீர்கள். உங்கள் பணம், தொழில், குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தை சரியாக சமாளித்து ஒற்றுமை மற்றும் பணியாற்றும் மனப்பான்மையை கொண்டிருப்பதால் நீங்கள் கடந்து செல்லும் சவால்களை வென்றிட முடியும். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.